Sir வணக்கம் சார்.
ம்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேன் சார்.
ஆமாம் சார்.
இது என்ன ஊருங்க சார் இப்போ?
இது வந்து சேதனப்பட்டு.
சேதனப்பட்டு. நீங்கள் இப்போ சவுக்கு எவ்வளோ சார் போட்டிருக்கீங்க?
இது ஏழு ஏக்கர் போட்டிருக்கோம்.
ஏழு ஏக்கர் போட்டிருக்கீங்க. என்ன சார் பிரச்சனைகள் இதில் இருக்குது?
இதில் வந்து உழவு ஓட்டுனா ஒன்றும் அதிருப்தி ஆக மாட்டுது.
ம்.
அதனால களைக்கொல்லி அடிச்சோம்னா
க களை வெட்டி பார்த்தீங்களா சார்?
களை வெட்டி பார்த்தோம் சார்.
ஆ,
களை வெட்டினா வந்து க கூலி கொடுத்த மாதிரில ஆள் கிடைக்க மாட்டுது.
ஆ, ஆ,
அதனால வந்து உழவு ஓட்டி பார்த்தோம், அதுக்கும் வந்து முடியல.
ம்,
சுசிலா இதில் வந்து இந்த மருந்து அடித்து காமிச்சாங்க.
ம்,
அது பிறகு அடித்து பிற்பாடு ஒரு மாதிரியா காமிக்குது. இதை அடித்து ஓரளவுக்கு கண்ணு தேத்திடலாம்னு நினைக்கிறோம்.
ம், ம். களை வெட்டினா எவ்வளோங்க சார் செலவாகுது?
களை வெட்டினா ஏக்கருக்கு எப்படி பார்த்தாலும் ஐம்பதாயிரம் ரூபா செலவாகும்.
ஐம்பதாயிரம் ரூபா செலவாகுது.
ஆமாம்.
ஆ, இவ்வளோ பில்லு கோரை ஃபுல்லாக ஏதோ நாற்று விட்ட மாதிரி வளர்ந்துருக்குது.
அதுதான் நான் களை களைக்கொல்லி அடி அடிச்சிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி களைக்கொல்லி அடிச்சு பார்த்துருக்கீங்களா சார்?
ஆனால் இது சவுக்கிக்கு அடிக்கலை.
ஆ, சவுக்குக்கு அடிச்சது இல்லை.
ம், உளுந்துக்கு அடிச்சிருக்கோம்.
உளுந்துக்கு, கடலைக்கு இந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம் அடிக்கிறோம்.
ஆ ஆமாம், இதான் ஃபஸ்ட் டைம்.
சவுக்குக்கான களைக்கொல்லி அடிச்சது இல்லை. சரிங்க சார். நாங்கள் என்னென்னா வந்துட்டு முன்னாடிலாம் சவுக்குக்கு வந்து களைக்கொல்லி கண்ணை ஒதுக்கி அடிக்க சொல்லுவோம்.
ம்.
ஒதுக்கி அடிக்கும்போது என்னென்னா கண்ணு மேலே பட்டுருது.
பட்டுருது, ஆமாம்.
கண்ணு மேலே பட்டுறதுனால ஒரு சில கண்ணுலாம் பாதிப்பு வந்துடுது.
பாதிப்பு.
நல்லா அடிக்க தெரிஞ்சவங்க கண்ணை ஒதுக்கி அடிச்சிடுறாங்க, அடிக்க தெரியாதவங்க கண்ணு மேலே அடிச்சிடுறாங்க.
ஒதுக்கி அடிக்கலாம். ஆமாம்.
இப்போ நீங்கள் இந்த மிஷினை வச்சு அடிக்கும்போது எப்படிங்க சார் இருக்கு?
மிஷின் வந்து அதான் தொ- ஒதுக்கி கொடுக்கணும் நீங்கள் கண்ணெல்லாம் படாமல் இருக்குது.
ஆ, கண்ணு மேலே படாமல் இருக்கு. படாமல் இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் இப்போ இது ஃபுல்லாக அடிக்கிறீங்களா?
நாங்களும் இந்த மாதிரி வண்டி மருந்தெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம்.
ம்.
நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் இதை.
ம்.
நீங்களும் இதுமாரி வாங்கி பயன்படுங்க.
நன்றி சார், வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.